முதலாம் தரத்திற்கு மாணவர்களை இணைக்கும் தேசிய நிகழ்வுகள் அத்துருகிரிய குணசேகர கல்லூரியில் பிரதமர் தலைமையில் வைபவம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பாடசாலைகளில் 2026ஆம் ஆண்டிற்கு முதலாம் தரத்திற்கு மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாவதுடன் இதற்கான தேசிய விழா இன்றைய தினம் அத்துருகிரிய குணசேகர கல்லூரியில் நடைபெறுகிறது. இந்த தேசிய விழாவில் கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரிய சிறப்பு அதிதியாக கலந்து கொள்ள இருக்கிறார். அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியிருக்கின்ற புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இம்முறை முதலாம் தரத்திற்கு மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கிறார்கள். எதிர்காலத்திற்கான முதல் படி என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறும் இந்த தேசிய விழாவில் முதலாம் ஆண்டுக்கு இணைத்துக் கொள்ளப்படும் மாணவர்கள் பதிவு செய்யப்படுவர். இந்நிகழ்வு இடம்பெறும் சமகாலத்தில் நாடளாவிய ரீதியில் உள்ள இதற்கான செயற்பாடுகள் இன்று இடம்பெற இருக்கின்றன. இதேவேளை ஆறாம் வகுப்பு தொடர்பான கல்வி சீர்திருத்தங்கள் அடுத்த ஆண்டுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றமையும் விசேடமாக இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் சமூகத்தினுடைய முழுமையான நம்பிக்கையை உருவாக்கிய பின்னரே அந்த சீர்திருத்தங்களை தொடங்குவதே அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்பதாகவும் அதில் அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். அதுபோல்.